வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ரெண்டு தொடங்கி ஆகஸ்ட் பதிமூணு வரை நடைபெறுது. நடைபெற இடம் சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி மைதானம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்து வந்தீங்கன்னா வந்துடலாம். ஒன்றரை கிலோமீட்டர் தான். இரநூத்தி இருபத்தி நாலு ஸ்டால் இருக்குது. முதல் பாகத்தில் ஏற்கனவே வந்துட்டு ஒரு அறுபத்தி ரெண்டு ஸ்டால் அறுபத்தி மூணு ஸ்டால் காமிச்சிருக்கேன். இந்த பாகத்தில் ஒரு அறுபது ஸ்டால், கடைசி பாகத்தில் ஒரு நூறு ஸ்டால் அப்படி காமிச்சிருக்கேன். ஸோ உள்ள பாருங்கள், அறுபத்தி ஒன்றாம் நம்பர் ஸ்டால் காலச்சுவடு பப்ளிகேஷன், Tamil இன் மிக முக்கியமான பப்ளிஷர்ஸில் ஒருத்தவங்க. பாருங்கள், முன்னோடி எழுத்தாளரோட அத்தனை படைப்புகளும் இங்கே இருக்கும். குறிப்பாக அந்த ஃப்ரண்ட் டேபிளில் பார்த்தோன்னா முழு தொகுப்பு வச்சிட்டாங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், சுந்தர ராமசாமி முழு தொகுப்பு ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கிட்ட விலை. அம்பை அவர்களுடைய முழு தொகுப்பு. அதே மாதிரி பக்கத்தில் அசோகமித்திரன், வண்ணநிலவன், அதே மாதிரி எம்வி வெங்கட்ராம் அவருடைய காதுகள் நாவல் நல்லாயிருக்கும். இவங்க அசோகமித்திரனுடைய குறுநாவல்கள் தொகுப்பு. ஸோ யார் யாரெல்லாம் முக்கியமான Tamil எழுத்து இலக்கிய முன்னோடிகளோ அவங்களுடைய ஃபுல் இருக்குது. கூப்பாராவோட சிறுகதை தொகுப்பு, கரிச்சான் குஞ்சோடது, அசோகமித்திரன், தஞ்சை பிரகாஷோடது. ஸோ அவசியம் காலச்சுவடில் நீங்கள் இந்த மாதிரி பல்காக மொத்த படைப்புகள் வாங்கலாம். இது அவங்களுடைய புதிய வெளியீடுகள், இந்த வருஷம் வந்த புது வெளியீடுகள். அதே மாதிரி போன பாகத்தில் வந்து ஒரு நற்றிணை காமிச்சிருப்பேன். நற்றிணையிலையும் நீங்கள் முழு தொகுப்பு வாங்கலாம். நற்றிணை, காலச்சுவடு ரெண்டு இடத்துலையுமே இந்த முழு தொகுப்புகள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வாங்கலாம். சூப்பராக இருக்கும் ரெண்டுமே. இதெல்லாம் புது வரவாக காலச்சுவடில் வந்திருக்கு. அடுத்ததாக புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் அறுபத்தி எட்டாம் நம்பர் ஸ்டால்கிட்ட. ஸோ சில்ட்ரன்ஸ்க்கான book எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அது சில்ட்ரன்ஸுக்கு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் பெரியவங்களும் வாங்கி படிக்கணும். அப்போ தான் ரொம்ப குழந்தைகள் மேலே கல்வியை திணிக்காமல் நம்ம இருப்போம். ஸோ பெரும்பாலும் இங்கே உள்ள புத்தகங்கள் ஆயிஷா நடராஜன், ச தமிழ்ச்செல்வன், விழியன் அவங்க எழுதின புத்தகங்கள் தான். எல்லாருமே குழந்தை கல்விக்காக நிறையா எழுதியிருக்காங்க. இந்த ஆயிஷா அப்படிங்கிற கட்டுரையினால தான் அவருக்கு ஆயிஷா நடராஜன்னே பேர் வந்துச்சு. ஒரு சின்ன புத்தகம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா டீச்சர்ஸும் அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு கட்டுரைன்னு சொல்லலாம். ஒரு பத்து பக்கம் தான் இருக்கும், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ ஒரு வரிசையோட முடிவில் இருக்கும். ஒரு அறுபத்தி எட்டு ஸ்டால்கிட்ட பார்த்தாச்சு. நான் மெயினாக பப்ளிஷரை காட் அதாவது செல்லரை விட பப்ளிஷர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் நிறையா ஸ்டால்ஸ் கொஞ்சம் காமிக்காத மாதிரி தெரியலாம். அதெல்லாம் ஒரு வீடியோ லென்த்துக்காகவும் மெயினாக பப்ளிஷர்ஸை காட்டணும் அப்படிங்கிறதுனால தான். பட் உங்களுக்கு எங்கே எந்த book இருக்கும் அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நான் அது ஸ்டால் நம்பரோட நல்லாவே சொல்கிறேன். அது மாதிரி சேனலை பார்த்து இந்த நேரம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சேனலை கொண்டு போய் சேருங்க.
அடுத்ததாக கற்பகம் புத்தகாலயம். இங்கே பார்த்தோன்னா இறை என்பவருடைய புத்தகங்கள் சின்னது இருக்கும். நமக்கு போன பாகத்தில் பார்த்துருப்பீங்க நியூ செஞ்சுரி book ஹவுஸ், அங்கே பெரிய புத்தகம் இருக்கும், இங்கே குட்டி குட்டி புத்தகங்கள் இருக்குது. அது மாதிரி தென்கச்சி சுவாமிநாதன், சுகி சிவம் அவருடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். செஃப் தாமு அவருடைய புத்தகங்களும் இங்கே இருக்குது. அடுத்ததாக யாவரும் பப்ளிஷர்ஸ். ஆக்சுவலாக யாவரும்ல எனக்கு உள்ள புத்தகங்களை பற்றி எனக்கு ஒரு நல்ல நாலேஜ் கிடையாது. ஆனால் அந்த சமீப காலமாக இந்த பப்ளிஷர்ஸ் நிறையா வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அல்லது கேள்விப்படுறேன் அந்த மாதிரி. ஸோ யாவரும் பப்ளிஷர்ஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்ஸில் அவசியம் சொல்லுங்கள். இங்கே என்ன book ஃபேமஸ், என்ன தீமில் இங்கே புத்தகங்கள் இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ரெகுலராக அந்த ஸ்டால் பற்றி நான் கேள்விப்படுறேன், பட் இன்னும் நான் இப்போ எந்த புத்தகமும் இங்கேருந்து வாங்கி படித்ததில்லை. அதனால் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்றவங்களுக்கும் சொல்லலாம். இங்கே இந்த ஒரு புத்தகம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு, மையம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள்னு சொல்லிட்டு கமல் the book ஃபேர்லேயே சஜஸ்ட் பண்ணார், அதாவது அவர் பிக் பாஸ்லேயே சஜஸ்ட் பண்ணார். அடுத்ததாக பன்மை வெளி எண்பத்தி ஓராம் நம்பர் ஸ்டால். இங்கே பார்த்தோன்னா Tamil தேசியம் சார்ந்த புத்தகங்கள் இருக்கும். அது திராவிட சிந்தனைகளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக Tamil சி தேசியம் அப்படின்னு. ஸோ அரசியலில் நம்ம ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொருத்தர் இருப்போம், அவங்களுக்கு ஏற்ற எல்லா ஒவ்வொரு திராவிட இயக்க சிந்தனைகளுக்கான ஸ்டாலும் இருக்குது, தீக்காவோட ஸ்டாலும் இருக்குது, இந்த மாதிரி Tamil தேசியம் சார்ந்தும் இருக்குது. ஸோ நமக்கு விருப்பமானதை ஒரே இடத்துல படிக்க முடியும். அடுத்து எண்பத்தி ரெண்டு நினைக்கிறேன், வம்சி புக்ஸ், ரொம்ப ஒரு முக்கியமான பப்ளிஷர். இங்கேயும் நிறையா சினிமா சார்ந்து நிறையா புத்தகங்கள் இருக்கும். சினிமா துறையை சேர்ந்த ஆளுமைகளோட வாழ்க்கை வரலாறு மாதிரியும் நிறையா புத்தகங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம மம்முட்டியோட மூன்றாம் அனுபவங்கள் இங்கே ஒரு சூப்பர் புத்தகம், சின்ன புத்தகம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி கமலாதாஸை பற்றி ஒரு புத்தகம் இருக்குது. மாரி செல்வராஜோட தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் அந்த புத்தகம்லாம் இங்கே தான். இந்த நேராக இருக்க ஒயிட் கலர் புத்தகம் நிலம் பூத்து மலர்ந்தால் நண்பர் ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு, விரைவிலே வாங்கி வாசிக்கணும். ஆக்சுவலாக இங்கே வாங்கலாம்னு நினச்சேன், பட் மறந்துட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்டாலில் நான் book நோட் பண்ணிவிட்டு மறந்துட்டு வந்துட்டேன். இங்கே அது மாதிரி இன்பாலோசியஸ் அவங்களுடைய புத்தகங்கள்லாம் இங்கே பாருங்கள். Six one seven four Sudhakar எழுதிய புத்தகம் நிறக்குருடு அவரோட அது வாங்க நினை இதுவும் வாங்க நினச்சேன், மறந்துட்டு வந்துட்டேன். ஏன்னா seven point eight three head centre இருக்குது. அடுத்ததாக எண்பத்தி அஞ்சு ஹவுரா பதிப்பகம். ஹவுரா பதிப்பகத்தை பொறுத்தவரை நமக்கு Tamil இலக்கணம் இலக்கியம் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு ஐம்பெருங்காப்பியம் வேணுமா, ஐந்து சிறுங்காப்பியம் வேணுமா, அல்லது வந்து பதினேழு மேல் கணக்கு வேணுமா, பதினேழு கீழ்கணக்கு வேணுமா, வரலாறு, வரலாற்று புனைவு, அனைத்து தலைப்புகளையும் புத்தகம் இருக்கும். அதுவும் இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் புத்தகம் புதுசாக இப்போ தான் நான் பார்க்குறேன். ஹவுராவில் நியூ லான்ச்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு நூறுரூவா கட்டி மெம்பர்ஷிப் சேரணும். சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு book எடுத்திங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஏன்னா book ஃபேரில் நார்மலாக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. கௌரவாவில் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கொடுக்குறாங்க. ஒரு நீங்கள் நூறுரூவா கட்டி சேர்ந்தீங்கன்னா போதும். அடுத்ததாக விடியல் பதிப்பகம் தொண்ணூற்றி ஒன்று. விடியலை பொறுத்தவரையும் ஆல் டைம் ஃபேமஸ் book புத்தகம் அப்படின்னு பார்த்தோன்னா அம்பேத்கர் இன்றும் என்றும், பெரியார் இன்றும் என்றும், அதே மாதிரி மார்க்சியம் இன்றும் என்றும் இருக்கும். அதே போல் இந்திய வரலாறு இருக்குது பார்த்திங்களா, டிடி கோசாம்பியோட புத்தகம். ஸோ இதெல்லாமே இங்கே ஒரு ஃபேமஸான புத்தகம் விடியல் பதிப்பகத்தை பொறுத்தவரையும். அதே மாதிரி ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் ஒன் டூ ரெண்டு பாகங்களும் இருக்குது. இது பாரதி புத்தகாலயம்ல இந்த புத்தகங்கள் இருக்குது. இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து அலைகள் வெளியீட்டோடது இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு உங்களுக்கு காலச்சுவல்லையும் ஒன்று இருக்குது, சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ்லேயும் ஒன்று இருக்குது. பட் இது முழு தொகுப்பு இங்கே இருக்கிறது. அடுத்ததாக புஸ்தகா. ஸோ புஸ்தகா பற்றி பார்த்தோன்னா இந்த எழுத்தாளருடைய புத்தகங்கள் எல்லாமே இருக்குது நமக்கு. வாசந்தி, சிவசங்கரி, பா விஜய், பட்டுக்கோட்டை பிரபாகர், ராஜேஷ்குமார், இன்னும் நிறைய ஆத்தர் இருக்குது. இவங்கள்ட்ட டிஜிட்டல் book இருக்கும், ஆடியோ book இருக்கும், பிரிண்ட்டு book இருக்கும், மூணு மீடியமே இருக்குது. ஸோ இங்கே திருப்பி நான் வீடியோ பார்க்கும்போது ஞாபகம் வந்துச்சு, இன்பாலோசிஸ் அவங்களுடைய புத்தகங்கள் வாங்கன்னு நினச்சேன். பட் அது இந்த ஸ்டாலில் மட்டும் இல்லை, நான் மூன்றாம் பாகத்தோட லாஸ்ட்டில் ஒரு ஸ்டால் காட்டுறேன், அங்கேயும் இருக்கும். வெறும் பெண் எழுத்தாளர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஸ்டால் அது. அங்கேயும் இன்பாலோசிஸோட புத்தகங்கள் இருக்குது. நான் அங்கே வாங்கணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். நண்பர்கள் யாராவது எனக்கு வாங்கி கிஃப்ட் பண்ணால் அவசியம் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு எனக்கு எதுவும் ஸ்பான்சர் பண்ணுறனா கூட பண்ணலாம். அடுத்ததாக எல்கேஎம் பப்ளிகேஷன். கல்கியோட புத்தகங்கள் விலை ரொம்ப குறைவாக, அதே நேரம் நல்லா குட் குவாலிட்டியில் வாங்கினா நீங்கள் எல்கேஎம்மில் ட்ரை பண்ணலாம். book வேர்ல்ட்லாம் இங்கிலீஷ் ஸ்டால் வச்சுருக்காங்க. இங்கிலீஷ் ஸ்டால் எல்லாமே ஒரே தீமில் தான் இருக்கும். ஸோ அதனால் நான் அவ்வளோவா ஃபோக்கஸ் பண்ணல. அடுத்ததாக பப்ளிகேஷன் டிவிஷன் கவர்மெண்ட்டோடது. இப்போ தான் தஞ்சாவூர் book ஃபேரில் காமிச்சிருந்தேன். ஸோ அதுக்கடுத்து வருவாங்களான்னு பார்த்துக்கிருந்தேன். ஏன்னா பப்ளிகேஷன் டிவிஷன்லாம் எல்லா ஊர்லேயும் ஸ்டால் போட மாட்டாங்க. பட் இப்போ அடுத்தடுத்து ஒரே நேரத்தில் பார்த்துட்டேன். தஞ்சாவூரில் பார்த்தேன், அடுத்துக்கு பிறகு இங்கே ஈரோட்லேயும் பார்த்தேன். புது புதுக்கோட்டையில் உங்கள் ஸ்டால் போடல. இங்கே உள்ள புத்தகங்கள்லாம் வந்துட்டு நிறைய வித்தியாசமான ரேர் கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஸ்டாலாக இருக்கட்டும், பப்ளிகேஷன் டிவிஷனாக இருக்கட்டும், சாகித்ய அகாடமியாக இருக்கட்டும், நேஷ்னல் book ட்ரஸ்ட்டாக இருக்கும், இந்த கவர்மெண்ட் ஸ்டால் எல்லாமே ஒரு மாதிரியான ரேர் கலெக்ஷன்ஸ் தான். அதை டீப்பாக விரும்பி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் ஊரெலாம் அந்த ஸ்டால் போடல, போடுறதா இந்த ஸ்டாலில் இருக்க புத்தகங்களை சும்மா பார்த்துக்கிட்டாவது இருந்திருப்பேன் ஒரு நாள் ஃபுல்லாக. அடுத்தது நிவேதா பதிப்பகம். இங்கே போன முறை நான் ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு வாங்காமல் வந்துட்டேன். அப்புறம் நமக்கு ஈரோட்லேருந்து அனு மேம் அதை வாங்கி அனுப்பி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி இந்த நேரத்தில். அந்த புக்கையும் காட்டுறேன். அதுக்காக அந்த ஸ்டால் உள்ளே வந்தேன். ஏன்னா இங்கே ஜென்ரலான நிறையா புக்ஸ் இருக்குது. இவங்க அந்த கடலோடி போன வருஷம் நான் மறந்துட்டு வந்துட்டேன். பட் அதுக்கு பிறகு எனக்கு அனு மேம் வாங்கி அனுப்பி வச்சாங்க. மறுபடியும் அவங்களுக்கு ஒரு நன்றி. ஏன்னா நிறையா book பார்த்துட்டு திரும்பி வந்து வாங்க நினைப்போம், பட் மறந்துடுவேன். அடுத்த நர்மதா பப்ளிகேஷன்ஸ். இங்கே பார்த்தோன்னா இந்த திருக்குறள் நான் எப்போதுமே எல்லோருக்கும் கிஃப்ட் பண்ணுவேன். நல்லா ஒரு நூற்றி முப்பது ரூபா கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அழகாக இருக்கும், ஓலைச்சுவடி மாதிரி. பஞ்சதந்திர கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள்லாம் இருக்குது. அதே போல் ஓசோவோட புத்தகங்கள் சில புத்தகங்கள் இங்கே இருக்குது. ஏன்னா ஓசோவோட புத்தகங்கள் நம்ம கண்ணதாசன் பதிப்பகத்துலேயும் கிடைக்கும், கவிதா பதிப்பகத்துலேயும் கிடைக்கும். பட் கவிதா பப்ளிகேஷன் இங்கே ஸ்டால் போடல. ஆச்சரியம் தான். நான் கவிதா பப்ளிகேஷன் வருவாங்கன்னு பார்த்தேன், பட் போடல. அதே மாதிரி ஜேகே அவருடைய புத்தகம் இங்கே கிடைக்கும். நர்மதாவில் தான் ஜேகே அவருடைய புத்தகங்கள் Tamil இல் கிடைக்கிது. ஏன்னா ஓசோவை போல் அவரும் அமெரிக்காவில் இருந்தார், அவருக்கும் அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஃபிலாசபர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது டிஸ்கவரி book பேலஸ், ஒரு முக்கியமான பப்ளிஷர். நா முத்துக்குமாரோட படைப்புகள் இருக்கும், வைரமுத்து அவருடைய படைப்புகள் இருக்குது, ப சிங்காரம் அவருடைய படைப்புகள், அதே மாதிரி சீசு செல்லப்பாவோடைய படைப்புகள், வேல ராம மரு ராமமூர்த்தியோட படைப்புகள், இது மாதிரி நிறைய இம்பார்ட்டண்ட்டான படைப்புகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த ஸ்டால் ஒரு மஸ்ட் விசிட். பிரபஞ்சனுடைய படைப்புகள், பிரக பிரபஞ்சனுடைய மொத்த தொகுப்பு நமக்கு நற்றிணையில நான் காமிச்சிருக்கேன், போன பாகத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு அவசியம் பார்க்க வேண்டிய ஸ்டால். அடுத்து வ உ சி நூலகம். பிரபாகரன் அவருடைய வாழ்க்கை வரலாறு நல்ல பெரிய புத்தகமாக இங்கே இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கல்யாண்ஜியோட கவிதைகள் இருக்குது. பெரும்பாலும் பிரபாகரன் அவருடைய வாழ்க்கை வரலாறு சார்ந்து நிறையா புத்தகங்கள் இங்கே பார்த்துருக்கேன். அதே மாதிரி அண்ணாக்கரன் ஐநூறுரூவா, இங்கே தான் ரொம்ப சீப். அதுக்கு பக்கத்துலேயே போரும் அமைதியும் இருந்துச்சு, பட் அது சுருக்கப்பட்ட பதிப்பு. உங்களுக்கு கண்டென்ட்டு மட்டும் வேணால் அதை வாங்கி படிக்கலாம். வ உ சி நூலகத்துலேயும் நிறையா வித்தியாசமான புத்தகங்கள், விருது பெற்ற புத்தகங்கள் இருக்கும். இப்போ இந்த அண்டை வீட்டாருங்கிற புத்தகம்லாம் நான் என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தேன், பட் அது ஒரு சாகித்ய அகாடமி வாங்கின புத்தகம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரேர் கலெக்ஷன்ஸ் இங்கே வஉசிலையும் இருக்குது. நாலு கட்டு எம்டி வாசுதேவ நாயர் அவரோட புக்கு, வாசுதேவ நாயர் அவருடைய புத்தகம், கலீல் ஜிப்ரானுடைய புத்தகங்கள் கிடைக்கிது.
அடுத்ததாக விகடன், ரொம்ப முக்கியமான ஒரு பப்ளிஷர். இந்த வருடத்தோட புது வெளியீடு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த நீரதிகாரம் ஆ வெண்ணிலா அவர்கள் எழுதினது. அதுக்கு பக்கத்துலேயே வந்தார்கள் வென்றார்கள் இருக்குது, மதனுடைய புத்தகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் வேல்பாரி, காவல் கோட்டம் சு வெங்கடேசன் அவர்கள் எழுதியது. சுஜாதாவோட ஏன் எதற்கு எப்படி, இது ஒரு ஃபேமஸான சீரீஸ். எங்கள் பக்கத்து வீட்டான அதை மட்டும் ஸ்பெஷலாக வாங்கி பத்திரமா வச்சுருந்தார், ரொம்ப வருஷம் வச்சுருந்தார். அதே மாதிரி இந்திரா சவுந்தரராஜனுடைய புத்தகம் இறையுதிர்காடு, தில்லானா மோகனாம்பாள் கொத்தமங்கலம் சுப்பு எழுதினது, பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், இது எல்லாமே நமக்கு இங்கே கிடைக்கும். அதே மாதிரி சு வெங்கடேசனோட கதைகளின் கதை, இந்த புத்தகம் ரொம்ப குட்டி ஆனால் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அடுத்ததாக நூற்றி பன்னெண்டாம் நம்பர் ஸ்டால், ஈரோடு மாவட்ட படைப்பாளர்கள். போன வருடம் அந்த ஸ்டாலை நான் காமிக்காமல் விட்டேன். கரெக்டாக ஒருத்தவங்க கேட்டாங்க ஏன் காமிக்கலை அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குற புத்தகங்கள் எல்லாமே ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த எழுத்தாளர்கள் எழுதுனது தான். வேறு வேறு பப்ளிகேஷனாக இருந்தால் கூட இங்கே ஒரு தொகுப்பாக வச்சுருக்காங்க, அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்கள தான் பார்க்கணும், ஒன்றா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஸ்டால் நீங்கள் ஈரோடுக்காரவங்க அவசியம் போய் பார்க்கணும். ஏன்னா உங்கள் மாவட்டத்து எழுத்தாளர்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது லோட்டஸ் மல்டிமீடியா, வழக்கமான ஆங்கில புத்தகங்கள், அதோட மோட்டிவேஷனல் புக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த எண்டுக்கு வந்துட்டோம். ஒன்றாம் நம்பர் ரெண்டு அந்த பக்கம் இருக்குது, நீங்கள் முதல் பாகத்தில் பார்த்துருப்பீங்க. இன்னும் ரெண்டு வந்தாச்சு. இந்த சீரீஸ் இந்த ஓரமும் பார்த்தோன்னா வழக்கம் போல் இங்கிலீஷ் புத்தகங்கள் தான், குழந்தைகளுக்கான ஆக்டிவிட்டி புக்ஸ், அப்புறம் நிறையா இங்கிலீஷ் அந்த செல்ஃப் மோட்டிவேஷனல் புக் இந்த மாதிரி. அடுத்ததாக பரிசல் புத்தக நிலையம். இங்கே கிரியா பப்ளிகேஷனோட புக் இருந்துச்சு. அதே மாதிரி எழுத்து பிரசுரம், அதுலேருந்து ஜீ ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன் அவங்களுடைய அவங்கள்ட்டேருந்து சோபா சக்தியோட புக்ஸும் இங்கே இருந்துச்சு. கிரியா இங்கே ஸ்டால் போடல, பட் அவங்களுடைய புத்தகம் இங்கே கிடைக்கிது. அடுத்ததாக ராமகிருஷ்ண மடத்தோட புத்தகங்கள், திருமகள் நிலையம். ஸோ இது விகடனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும், ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ பார்த்தோன்னா இவங்கள்ட்ட பாலகுமாரோடைய புத்தகங்கள், சுஜாதாவோடது, இந்திரா சவுந்தரராஜனோடது, லக்ஷ்மியோட புத்தகங்கள், இதெல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிது. ஸோ நீங்கள் தேட வேணாம். ஏன்னா சுஜாதா புக் கிழக்கு பதிப்பகத்துலையும் இருக்கும், உயிர்மை பதிப்பகத்துலையும் இருக்கும். நான் அங்கேயும் காட்டுறேன். பட் இங்கே திருமகளில் விலை கம்மியாக இருக்கும், நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அதே போல் இமான் இந்திரா சவுந்தரராஜனுடைய அமானுஷ்யம் கலந்த த்ரில்லர் நாவல் ரொம்ப சூப்பராகும். அடுத்தது நூற்றி இருபத்தொம்போது இயல்வாகை. ஸோ உங்கள் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு பதிப்பகம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சில்ட்ரன்ஸ்க்கு ஒரு பேம்ப்ளெட் டிசைனில் வந்து பறவைகள் பற்றி மரங்கள் பற்றி ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காங்க. நம்மாழ்வாருடைய புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கும்.
ஸோ ஒரு நூற்றி முப்பது ஸ்டால்ஸ்ட்டை வந்தாச்சு. இது போக மீதமுள்ள ஒரு இது எண்பது தொண்ணூறு ஸ்டால்கள் நான் அடுத்த பாகத்தில் காமிக்கிறேன். அடுத்ததாக சூரியன் பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா கேஎன் சிவராமன் அவருடைய புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இங்கே பாருங்கள், ரத்த மகுடம்னு இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய புத்தகம் தான். நல்லா வாசிக்க விறுவிறுப்பாக இருக்கும். அவருடைய எழுத்து நடை சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ அவசியம் ஈரோடு புத்தக திருவிழா குடும்பத்தோடு வாங்க, நிறையா புத்தகங்களை வாங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.